Thaiveedu December மாத இதழ் 2023. பொ. கருணாகரமூர்த்தி, ஜேர்மனிய வாழ்வின் அசத்தலான எழுத்து. எழுத்துருவாக்கம் மு. நித்தியானந்தன், குரல் வடிவம் கு. பிரபு. 80களில் ஈழத்திலிருந்து புகலிடம் தேடி மக்கள் குடிபெயர்ந்த போது அதற்கு எதிராக மிக கடூரமான கண்டனங்கள் ஈழத்திலிருந்து எழுந்தன. புகலிட சமூகத்தின் இருப்பு அதன் உற்பவத்திலேயே நிராகரணத்துக்குள்ளானது. புதுவை ரத்தினதுரை புலம்பெயர்ந்து சென்றவர்களுக்கு எதிராக அறம்பாடிய கவிதையை பின்னாளில் அவர் முற்றாக நிராகரித்து விட்டாலும் புலப்பெயர்வு என்பதே இழிவானதாக கருதப்பட்ட நிலைக்கு அதுவும் கட்டியம் கூறியது. பிரச்சினைக்கு பயந்து பிறந்த நாட்டையும் வாழ்ந்த வீட்டையும் இனசனங்களையும் விட்டு பிரதேசம் ஓடும் காசு கூட்டத்தை பற்றி நினைத்தால் நான் அடிக்கடி பச்சாபப்படுவதுண்டு என்று டொமினிக் ஜீவா எழுதினார். புலம்பெயர் எழுத்தாளர்களே, எங்கள் அவலங்களை உங்கள் இருப்புக்காக பயன்படுத்தாதீர்கள் என்று செங்கையாழியன் பிரகடனம் செய்தார். பாரிஸ் விமான நிலையத்திலே வந்திறங்கும் அகதிகள் கூட்டத்தில் என்னை தேடாதே என்ற தொனியிலே இன்னும் ஒரு கவிஞர் பாடினார். உண்மையாகவே உயிர் அச்சுறுத்தல் நிலவிய சூழலில் தாய்நாட்டை துறந்து போன ஒருவர் மிக நீண்ட காலமாக குற்ற உணர்விலேயே காலத்தை கடத்தி கொண்டிருந்தார். இலங்கையிலே உள்ள ஐரோப்பிய தூதரகம் ஒன்றுக்கு சென்று ஒழுங்காய் ஆவணங்கள் சமர்ப்பித்து விசா பெற முடிந்த போர்க்கால கவியொன்று தான் ஒருபோதும் அகதி அந்தஸ்து கோரப்போவதில்லை என்று அறிக்கையிட்டது. 80இலே தொகை தொகையாக ஈழத்தமிழர்கள் லண்டனிலே வந்து குவிந்தபோது ஏற்கனவே பிரித்தானிய குடிகளாக உலா வந்த தமிழ் பெருங்குடிகள் புதிதாக வந்திறங்கிய தமிழர்களை இழிவாக நோக்கினர். பிரான்சிலே அகதி அந்தஸ்து பெற்ற கிபி அரவிந்தன் தனது அகதி அந்தஸ்தை துறக்க விரும்பியிருந்தார். ஈழத்திலிருந்து ஐரோப்பிய சுற்றுலாவிற்கு வந்த எழுத்தாளர்கள் தங்களுக்கு களத்திலே வேலை இருக்கிறது என்றும் தாங்கள் இங்கே நிற்க முடியாது என்றும் கூறிச் சென்றனர். கனடா சென்ற ஈழத்து அரசியல் அவதானி ஒருவர் புலம்பெயர் சமூகம் என்ன செய்ய வேண்டும் என்று நல்லுரை நல்கிய பின்னர் தனது தாயக கடமையை செவ்வனே நிறைவேற்றுவதற்கென மறுநாளே தான் ஈழம் செல்ல இருப்பதாக மேடையில் அறிவிப்பு செய்தார். வெவ்வேறு வடிவங்களில் அகதி வாழ்வை இழித்தும் நிராகரித்தும் எழும் குரல்களே இவை. ஆனால் புலம்பெயர் தமிழ்ச் சமூகம் இன்று உலக அரங்கிலே வலிமை மிக்க சமூகமாக வேர்பிடித்துள்ளது. இலங்கையில் ஒருபோதும் கால் பதித்திராத ஈழத் தமிழ்ச் சமூகத்தின் இரண்டாம் மூன்றாம் தலைமுறையினர் உருவாகியுள்ளனர். தங்கள் வீட்டிற்கு வந்திருக்கும் விருந்தினரை தங்கள் தந்தை மொழி பேசுபவர் என்று அந்த பிள்ளைகள் அறிந்து வைத்திருக்கின்றனர். சொற்றுணை வேதியன் சோதிவானவர் என்ற தேவாரத்தை ஆங்கிலத்தில் எழுதி வைத்து பாடும் தலைமுறை இது. லண்டனிலே ஒரு பஸ் தரிப்பிடத்திலே இணுவிலுக்கு போவதற்காக நின்று கொண்டிருந்த ஒரு முதியவரை அடையாளம் கண்டு அவரை பத்திரமாக அவரது வீட்டிற்கு கொண்டு போய் சேர்த்திருக்கின்றார் ஒரு சாமானியன். தனது மண்ணிலேயே வேரூன்றியவர் ஆழ்ந்து வேரோடிய ஆலமரத்தை போன்றவர். அந்த இடத்தை விட்டு பெயர்ந்ததும் அவர் தூசியாகி போகின்றார்.
எக்ஸைல் என்பது எந்த திணைக்குள்ளும் அடங்காது. தங்கள் அரசியல் எல்லைக்குள் யாரும் வந்துவிடாமல் அரசு 1000 எல்லை தடுப்புகளை போட்டிருக்கும் நிலையிலும் அதனை மீறி அந்த நாட்டிற்குள் நுழைந்திருக்கும் கிரிமினல்தான் ஓர் அகதியானவர். ஈழத்திலிருந்து புலம்பெயர்ந்து வெளிநாடுகளில் அகதிகளாக பயணிக்கும் அவலங்கள் நம் நினைவடுக்குகளிலே இருந்து வெளியேறிக் கொண்டிருக்கின்றன. அந்த துயர வலிகளை சுமந்தவர்கள் அவற்றை பதிவு செய்யாமலே போய்விட்டார்கள். அகதி வாழ்வினை, முள்ளிவாய்க்கால் அவலங்களை புகைப்படங்களில் பார்த்து கவிதை எழுதி கொண்டிருப்பவர்கள் பெருகிவிட்டனர். 4 தசாப்தங்களுக்கு மேல் ஜெர்மனியில் வாழ்ந்து பெர்லின் வாழ்வின் ஒவ்வொரு அடுக்கினையும் அனுபவித்து அறிந்து பொ. கருணாமூர்த்தி தந்திருக்கும் பெர்லின் இரவுகள் அவர் புகலிட இலக்கியத்திற்கு தந்திருக்கும் அருங்கொடையாகும். 1973 ஸ்ரீ சோமஸ்கந்தா கல்லூரியின் மாணவர் தமிழவையின் புதுவை மலரிலே தனது ஏழை என்ற சிறுகதை கூடாக கால் பதித்தாராயினும் சீரிய எழுத்துலகில் அறியப்பட்ட எழுத்தாளராக 3 தசாப்தங்களை கடந்திருக்கின்றார். தமிழகத்திலே நன்கு அறியப்பட்ட எழுத்தாளர்களின் அணிக்குள் முன் வரிசையிலே இருப்பவர் கருணாகரமூர்த்தி. இவரின் புனைவுகள் எழுத்துக்களை கடந்து தமிழிலே புகலிட இலக்கியம் பற்றி பேசுவதற்கில்லை. புகலிட எழுத்துக்கள் பெரிதும் முளைவிடாத காலப்பகுதியிலே இருந்து கலைஞன் சிறுகதையிலே இருந்து அகதி உருவாகும் நேரம் என்ற நாவலுக்கூடாக அவருடைய எழுத்துக்களை தொடர்ந்து வாசித்து வருபவன் என்ற வகையிலே அவரின் கதை சொல்லும் ஆற்றலையும் எழுத்து வளத்தையும் கண்டு வியந்திருக்கின்றேன். அவரின் புனைவாற்றலுக்கு சிறந்த சாட்சியமாக பாய்மரத்தில் ஒரு பறவை என்ற இந்த தொகுப்பு அமைந்திருக்கின்றது. பாய்மரத்தில் ஒரு பறவை என்ற தலைப்புச் சிறுகதை இந்த தொகுப்பின் நீண்ட சிறுகதை. விடுதலை புலி இயக்கத்திலே இருந்த சுதாஸ் என்ற இயக்க போராளி ராகினி என்ற சக இயக்க பெண் போராளியிடம் ஈர்ப்பு கொண்ட நிலையில் அவள் வீரச்சாவடைந்த போது மனம் சோர்ந்து களநிலையிலும் தளர்ந்து போய் பெற்றோரின் பெரும் முயற்சியில் கட்டாரிலே கட்டடத் தொழில் உதவியாளராக சென்றடைகின்றான். கட்டாரில் டோஹாவிலே இருந்து Baghdad, Kurdistan, Erbil, Duhok, Istanbul, துருக்கி, கிரீஸ் எல்லை, கிரேக்கத்தின் காஸ்தீவு, Aegina, Kastoria, Vola, Athens, Macedonia, Serbia, Hungary, Budapest, Germany என்று 10 நாடுகளையாவது சுதாஸ் தனது நண்பர்களுடன் கடந்து சென்று இறுதியிலே ஜெர்மனியிலே அகதி அந்தஸ்து கோரும் நீண்ட பயணம் இது. இந்த பயணம் என்ற சொல்லுக்குள் அடக்கலாமா என்பது கேள்விதான். பஸ்ஸில், காரில், டிராக்டரில், படகில், கால்நடையில் அயராது தொடரும் பயணம், உயிரை பணயம் வைக்கும் பயணம், இலக்கு தெரியாத பயணம், வதை, வலி, பசி, பட்டினி, தூக்கமின்மை, காசின்மை, கையிலே ஒரு கடவுச்சீட்டும் இல்லை, விசா என்ற கேள்வி எழுவதே இல்லை. ஒவ்வொரு எல்லையிலும் காத்திருக்கும், சுற்றி வளைத்திருக்கும் காவற்படையினர், கைவிலங்கிட்டு கைது, சில சமயங்களிலே 6 மாத சிறை, மைல் கணக்கிலே நடைபயணம், மொழி தெரியாத உலகிற்குள் மாறி மாறி பயணம், புவியியல் நிலவரைபடத்தை விரித்து வைத்து பார்த்தாலும் கிரகிக்க முடியாத நெடுவழிப் பயணம். உலக வரைபடத்தில் ஆறுகள், மலைகள், கடற்கரைகள், பெருஞ்சுவர்கள், நகர்கள் என்று பௌதீக எல்லைகளிட்டு முள்வேலிகள், ஆயுதந்தாங்கிய காவற்படை, தடை முகாம், சோதனைச் சாவடிகள் என்று காவலரண்கள் அமைக்கப்பட்ட நாடுகளுக்குள் நுழைகின்றார்கள். இன்று தேசங்களின் எல்லைகள் மாற்றமுற்று வருகின்றன. பௌதீக எல்லைகள் கொண்ட மாறாத மூடு கண்ட அயல் பிராந்தியங்களிலே இருந்து தம்மை தற்காத்து கொள்ளும் அரண்களுடன் கூடிய எல்லைகளாக அவற்றை நாம் இன்று காண்பதற்கில்லை. எல்லை என்றால் ஏது என்று நாம் கேட்பதற்கில்லை. சமூக ரீதியில் எல்லைகள் எவ்வாறு கட்டமைக்கப்படுகின்றன என்பதே சரியான கேள்வியாக அமையும் என்கின்றார்கள் எல்லைகள் பற்றிய ஆய்வறிஞர்கள். எல்லைகள் என்பன வரைபடங்களிலும் அட்லஸிலும் பொறிக்கப்பட்ட உறைந்து போன வெறும் எல்லை கோடுகளாக அல்லாமல் நிலைமாறும் வலயங்களாக மாறி வருகின்றன. கருத்துக்களும் மனிதர்களும் பண்டங்களும் மூலதனம் எளிதாக நுழைய வல்லனவாக எல்லைகள் நெகிழ்ந்துள்ளன. எல்லைகளற்ற உலகம் என்ற கண்ணோட்டம் வலுப்பெற்று வருகின்றது. அதே நேரம் இன மோதல்கள் வன்முறை கிளர்ச்சிகளாக வெடித்து தனித்தனி தேசங்களாக புதிய தேசங்களும் எல்லைகளும் உலக வரைபடத்தில் தோற்றம் காட்டுகின்றன. எல்லைகள் சிதைவதும் புதிய எல்லைகள் உருப்பெறுவதும் இன்றைய தேசத்து எல்லைகளின் நிர்ணயத்தில் பெரும் பங்கு வகிக்கின்றன. பாய்மரத்தில் ஒரு பறவை என்ற கதையிலே சுதாஸ் மத்திய கிழக்கிலே இருந்து துருக்கி, கிரீஸ், செர்பியா என்று கிழக்கு ஐரோப்பிய நாடுகளுக்கூடாக 10 நாடுகளையாவது எந்த பயண ஆவணமும் இல்லாமல் பயணிக்கின்றான். பெரும்பாலான தமிழ் அகதிகள் விமான வழி பயணத்தில் தங்கள் பயணத்தை ஆரம்பித்திருந்தாலும் தரை பயணத்தில் பெருங்கஷ்டத்திற்கூடாகவே தங்கள் இலக்கினை அடைந்திருக்கின்றார்கள். தமிழ் அகதிகளில் பலர் தங்களின் நீண்ட வழி பயணத்தில் உயிரிழந்திருக்கின்றார்கள். கடல் வழி பயணத்தில் கப்பல் கவிழ்ந்து கணக்கற்ற தமிழ் அகதிகள் மரணித்துள்ளனர். ஐரோப்பிய கரையை அடைய தமிழ் அகதிகள் பட்டிருக்கும் பாட்டின் ஒரு பகுதியினை ஒரு பாய்மரத்து பறவை என்ற ஒரு கேஸ் ஸ்டடியாகவே தந்திருக்கின்றது. 80களில் புலம்பெயர்ந்தவர்கள் அவற்றிற்கான பணத்தை திரட்டவும் பயண ஏஜென்சிகளை அணுகவும் போலி கடவுச்சீட்டுகளை தயாரிக்கவும் போலி விசாக்களை உருவாக்கவும் உலகின் வெவ்வேறு விமான நிலையங்களை தேர்ந்து பயணிக்கவும் மேற்கொண்டிருக்கும் புலம்பெயர் பயண அனுபவங்கள் புகலிட சரித்திரத்தில் என்றும் முழுமைப்படுத்தப்படாத அத்தியாயங்களாகும். கருணாகரமூர்த்தி தனது கதை நிகழ்வில் நிலத்தோற்றத்தை மிக துல்லியமாக விஸ்தாரமாக விவரிப்பவர். ஒரு தேவாலயத்தை, பெருங்கட்டிடத்தை, ஒரு சிலையை விவரிப்பதாயின் நேரமெடுத்து அவை குறித்த தகவல்களை, விவரங்களை தேடி தொகுத்து கொள்பவர். அவற்றிற்கான உழைப்பை நல்கத் தயங்காதவர்.
இத்தொகுப்பில் அடங்கியுள்ள 12 சிறுகதைகளில் சரி பாதிக்கு மேலான கதைகள் இலங்கையிலும் தமிழகத்தையும் களமாக கொண்டவை. புலம்பெயர் இலக்கியம் புலம்பல் இலக்கியம் என்று எள்ளி நகையாடப்பட்ட நிலை இருந்தது என்பதை மறுப்பதற்கில்லை. புலம்பெயர் இலக்கியம் புலம்பலையும் தாய்நாட்டை பிரிந்து வந்த ஆற்றாமையையும் கழிவிரக்கத்தையும் கொண்டே சுழன்று வருவதாகவும் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. உலகமெங்கும் எழுந்துள்ள புலம்பெயர் எழுத்துக்களில் தாயகத்தை பற்றிய ஏக்கம், தாய்நாட்டிற்கு திரும்பும் தாகம் என்பன மீண்டும் மீண்டும் எதிரொலித்தே வந்திருக்கின்றன. ஆங்கில எழுத்தாளர்கள் அம்பலவாணர் சிவானந்தன் 60 ஆண்டு காலம் இங்கிலாந்திலே வாழ்ந்த போதிலும் நிறவெறிக்கு எதிராக போராடி வந்த ஒருவராக அங்கீகாரம் பெற்ற நிலையிலும் அவர் எழுதிய when memories tie என்ற நாவல் நூற்றாண்டு கால இலங்கை வாழ்வை களமாக கொண்டதுதான். மைக்கேல் ஒந்தாஜி தனது பிறந்த நாடான இலங்கையை விட்டு நீங்கி 70 ஆண்டுகள் புலம்பெயர்ந்து வாழ்ந்தும் அவரது அனில்ஸ் கோஸ்ட் என்ற நாவல் இலங்கை மண்ணையே களமாக கொண்டு எழுதப்பட்டது. புலம்பெயர்ந்த எழுத்தாளன் காலியான பெருங்காய டப்பாவை போன்றவன். டப்பாவிலே பெருங்காயம் காலியாகி போனாலும் டப்பாவிலிருந்து பெருங்காய மணம் நீங்குவதில்லை. தனது தாய்நாட்டை விட்டு அவன் வெளியேறிவிட்டாலும் அவன் தனது எண்ணத்தில், சிந்தனையில், நினைவில் தனது தாயகத்தை சுமந்து திரிகின்றான். அவன் நினைவிலே இருந்து தாயக மண்ணை யாராலும் சுலபமாக தூக்கி எறிய முடிவதில்லை. நீர்வேலி சந்தியில் நாலு முழ வேட்டியும் நீளச்சேட்டும் துவரம் பருப்பளவிலே சந்தன பொட்டுமாய் மெட்டாய் புறப்படும் ரத்தினம் என்னும் பச்சை மட்டையரை அவரால் எப்படி நினைவிலிருந்து தூக்கி எறிந்துவிட முடியும்? யாழ்ப்பாணத்தின் ஒவ்வொரு கிராம சந்தையிலும் திறமை மிக்க ஒரு மெக்கானிக் இருந்து கொண்டே வந்திருக்கின்றார். பச்சை மட்டையர் என்ற இந்த கதை வெளியான போது அந்த கதாபாத்திரத்தை நினைவு கூர்ந்து அந்த ஊர்க்காரர்கள் பதிவிட்டிருந்ததை நான் பார்த்திருக்கின்றேன். யாழ்ப்பாணம் ராணி தியேட்டருக்கு அருகில் ரப்பர் செருப்புக்களை இழுத்து தேய்த்தபடி சென்று கொண்டிருக்கும் பெயர் தெரியாத மனிதர். அனுராதபுரத்தில் தன் மரியாதையை காப்பாற்றியதை நினைவுகூரும் பெயர் தெரியாத மனிதர் என்ற சிறுகதை நினைவடுக்களிலே உறைந்து போயிருக்கும் நன்றியுணர்வின் ஒரு மின்னல் பொறி போன்ற தருணத்தை கல்வெட்டிலே பொறித்திருக்கின்றார். 80 வயதான மனோகரன் மாஸ்டர் எனது கடைசி மூச்சு நான் வாழ்ந்த சூழலிலே நிற்க வேண்டும் என்று சொல்லி ஜெர்மனியிலே மட்டுவில் பன்றித்தலைச்சி கண்ணகை அம்மன் கோயிலை ஒட்டியிருக்கும் வீட்டிலே போய் இறங்குவது இயல்புதான் என்றாலும் 2 வாரம் கழித்து அவரது மகனும் மருமகளும் ஜெர்மனியிலே இருந்து நீங்கி மட்டுவில் வந்திறங்குவதாக அப்பாவின் நிமித்தம் கதை முடித்திருப்பது கதையின் போக்கிற்கு ஒரு திடீர் திருப்பத்தை தந்திருந்தாலும் புலம்பெயர்ந்து மேலை நாடுகளுக்கு வந்துவிட்ட அகதிகள் மீண்டும் தங்கள் சொந்த நாட்டை நோக்கி திரும்புவது அரிய நிகழ்வு. தமிழர்கள் என்றில்லை, புலம்பெயர்ந்து விட்ட அகதிகள் சமூகம் அனைத்திற்கும் அது பொருந்தும்.
தமிழகத்தின் சூப்பர் சிங்கர் இசை நிகழ்ச்சியிலே பனைமரத்து காடே தேன் சிட்டு கூடே என்று கனடாவிலே இருந்து ஒரு 3 நிமிடம் கண்ணீர் மல்க பாடுபவர்கள் ஊரிலே போய் ஒரு வாரம் கூட நிற்க மாட்டார்கள். தனிமைக்குள் நீந்தும் ஓங்கில் கதை செலா என்ற சுற்றுலா பிரியன் ஜெர்மனியிலே இருந்து மன்னார் விடத்தல் தீவிலே குருசு என்ற மீனவரின் குடிசையிலே ஐக்கியமாகி குருசுவின் இளவயது விதவை தங்கை அமேலியாவுடன் திருமண பந்தத்திலே இணைவதாய் முடிகின்றது. மன்னார் பிராந்தியத்தின் கத்தோலிக்க மீனவ வாழ்க்கையின் நெளிவு சுழிவுகளை இக்கதையிலே கலாபூர்வமாக கொண்டு வருவதிலே கருணாகரமூர்த்தி வெற்றி கண்டிருக்கின்றார். புதிய வண்ணச் சேர்க்கைகளை தனது சிறுகதையிலே கருணாகரமூர்த்தி அள்ளித் தெளித்திருக்கின்றார். செலா என்ற ஜெர்மனியனின் வரவு அந்த மீனவ குழுமத்தின் மத்தியிலே ஏற்படுத்தும் சலனங்கள், எதிர்பார்த்திராத சம்பவங்கள், புதிய மாற்றங்களை பாரம்பரிய சமூகம் ஏற்றுக்கொள்வதிலே கிளைக்கும் பிரச்சனைகள் என்று புதிய வலயங்களுக்குள் கதையை நகர்த்துவதில் தனது கூர்மையான எழுத்து வன்மையை நிரூபித்திருக்கின்றார். முன்னென்றும் நிகழ்ந்திராத செயற்பாடுகள் தன்பாட்டில் சுதந்திரமில்லாமல் இயங்கிக் கொண்டிருக்கும் சிறு சமூகம் ஒன்றில் ஊடுருவும் போது அது எவ்வளவு தூரம் மாற்றத்திற்கு செவி சாய்க்கின்றது என்பது இந்த கதையில் நல்ல சாட்சியம். உணர்வோடு விளையாடும் பறவைகள் என்ற சிறுகதையில் ஒரு ஜெர்மனிய பெண்ணிற்கும் ஜெர்மனியிலே வதியும் இலங்கை ஆணுக்கும் இடையிலான பால்மை பற்றி பேசும் கதை. பால்மை என்பது ஒருவரின் பாலியல் நடத்தை, கவர்ச்சி, விருப்புக்கள், விருப்பமின்மைகள், உணர்வு முடிச்சுக்கள், தேர்வுகள் என்பன குறித்தன. அது நிலை பேறுடையது அன்று. Sexuality can be fluid. பால்மை நெகிழ்ந்து கொடுப்பது. வலிமை மிக்க உணர்வுகளின் குவி மையம் போன்றது. பால்மை உலகு திண்ணிய வலுவான உணர்ச்சிகளின் களம். பூகம்பமாய் பேரதிர்ச்சிகளை எழுப்பவல்ல களம். வெவ்வேறு வகைப்பட்ட தேவைகள், ஆசைகள், மன எழுச்சிகள் ஆகியவற்றை கடத்தி நிற்கும் போருக்கு நிகரானது. காதல், காமம், கோபம், மிருதுத்தனம், வலிந்து தாக்கும் வன்மை, நெருக்கம், துணிவுச் செயற்பாடு, மனோரதியம், சூறையாட்டம், இன்ப நுகர்வு, மனத்துயர், பிறிதொரு ஆளுமைக்குள் நாட்டாமை காட்டும் வீரியம், அதிகாரம் போன்ற உணர்வுகளின் மின்னோட்டம். இந்த பால்மை உணர்வு மிகச் சிக்கலானது. இருவருக்கிடையில் அரும்பும் காதலில் காமத்தில் பொதிந்திருக்கும் சாரம் அத்துணை எளிதிலே புரிதலுக்கு வசப்படுவதில்லை. மிலேன் குந்தேராவின் த ஹிட்ச்ஹைக்கிங் கேம் என்ற கதையிலே தங்கள் விடுமுறையை கழிக்கச் செல்லும் இளம் காதலர்கள் தாங்கள் பூணும் அந்நியர்கள் என்ற பாவனை கற்பனை. அந்த இரவு அவர்களிடம் எந்த நெருக்கத்தையும் ஏற்படுத்த முடியாமல் உதிர்வதை காண்கின்றோம். கருணாகரமூர்த்தியின் உணர்வோடு விளையாடும் பறவைகள் என்ற கதையின் ஹன்னா என்ற ஜெர்மனிய பெண்மணிக்கும் அவரின் வீட்டிலே வாடகைக்கு குடியிருக்கும் வெளிநாட்டு ஆணாக ஜீவன் என்பவருக்கும் இடையிலான பால்மை விசாரமே இந்த கதையின் நாதம்.
DHL விநியோக சிற்றுந்துகளில் பொதிகளை விநியோகம் செய்து வருபவன் ஜீவன். வியாபார நிமித்தம் பெர்லின் வரும் வணிகர்களுக்கு வியாபாரம் தொடர்பான அனைத்து ஒழுங்குகளையும் வழங்கும் ஆலோசனை குழுமத்திலே பணியாற்றும் சாதுரியம் கொண்டவள் ஹன்னா. ஹன்னாவும் ஜீவனும் பகிர்ந்து வாழும் அருமை அறிந்து பராமரிக்கப்பட்ட மனையின் இருவரும் பொதுவான பிரதான வாசலுக்கு செதுக்கல் சித்திரங்களுடனான மரக்கதவு. அதுவே ரோல் ரோய்ஸின் கதவுகளைப் போல ஓசையின்றி மிருதுவாக திறந்து சாத்தும். அதன் திறப்புகள் நம்மவரிடமும் இருந்தன என்று தன்மையிலே கதை நகர்கின்றது. அவர்களின் பால்மை உணர்வின் குடியீறுகள் போன்று. ஓசையின்றி திறந்து சாத்தும் கதவும் அவற்றின் திறப்புகள் இருவரிடமே இருப்பதும் சூசகமாக சொல்லப்படுகின்றது. அவரவருக்கு அவரவர் வாழ்வின் தோரணைகள். ஹன்னாவிற்கு விருந்தினர் என்று பெரிதாக யாருமில்லை. ஒரு குளிர்சாதன பெட்டியிலே இருவரும் பகிர்ந்து கொள்ளும் அளவு நெருக்கம் கூடுகின்றது. உணவுகளை இருவரும் ஆளுக்கு ஆள் பரிமாறிக்கொள்ளுகின்றார்கள். ஹன்னா வாசிக்கும் அனைத்து மாதர் சஞ்சிகைகளுமே சராசரி பெண்கள் வாசிக்கும் கவர்ச்சி குறிப்புகள், நவீன அழகுப்பாணி அலங்காரங்கள், சமையல் குறிப்புகள் தாங்கிய சஞ்சிகைகள்தான். சீரிய பெண்ணிய கருத்துக்கள் கொண்ட சஞ்சிகைகள் அவளின் வாசிப்பு பரப்பிலே இல்லை என்று தெரிகின்றது. திருமணம் பற்றி என்ன நினைக்கின்றாய் என்ற ஜீவனின் கேள்விக்கு, திருமணம் குறிப்பாக பெண்களுக்கு நல்லது என்று நினைக்கின்றேன் என்று கன்னா பதிலளிக்கின்றாள். ஏன் ஆண்களை விட பெண்களுக்கு திருமணம் நல்லதென்கின்றாய் என்ற ஜீவன் கேள்விக்கு ஹன்னா பதிலளிப்பதில்லை. திருமணம் என்பது பெண்ணின் இயல்பான வாழ்விடம் என்ற மரபார்ந்த கருத்தியலை கொண்டவளாக ஹன்னா திகழ்கின்றாள். சமகால திருமணம் என்ற மண்டபத்தில் பெண்களை கீழ்மைப்படுத்தும் தீய ஆவிகள் அச்சுறுத்தி வருகின்றன என்கின்றார் பால்மை ஆய்வாளர் ஒருவர். இன்று திருமண சந்தையிலே பெண் குறைந்த மதிப்புடைய பண்டமாகவும் விரைவிலே பழுதாகிவிடக்கூடிய ஒரு பொருளாகவுமே கணிக்கப்படுகின்றாள். திருமணத்தை முடித்துக்கொள்ள ஒரு பெண் ஆணை விட மிக அதிக பிரயாசை எடுத்துக்கொள்ள வேண்டியவளாகின்றாள். நடைமுறையில் ஆணாதிக்கம் சார்ந்த அனைத்திற்கும் அவள் தன்னை ஒப்புக் கொடுக்க வேண்டியுள்ளது. ஏன் திருமணம் ஆண்களை விட பெண்களுக்கு நல்லதென்கின்றாய் என்ற ஜீவன் கேள்விக்கு அவள் குட் நைட் சொல்லிவிட்டு லேசான உலாஞ்சலுடன் படுக்கை அறைக்குள் பூந்து விடுகின்றாள். ஒருமுறை ஹன்னாவிற்கு காய்ச்சல் கண்டபோது உடல் வெப்பத்தை குறைக்க லேசாக அணைத்து முத்தமிடுவதால் எவருக்கும் பெரிய சேதாரம் வந்துடாது மெஸ்யூ என்று ஜீவனிடம் கேட்கின்றாள் ஹன்னா. இந்த உத்தரவாதத்தின் பின் அவள் கேட்டதை ஜீவன் நல்கியிருப்பார் என்பது வெளியாக சொல்லப்படாவிட்டாலும் நல்கியிருப்பார் என்று பொருள் கொள்வதில் தவறிராது. மறுநாள் அவளுக்காக ஜீவன் கோதுமை மா போன்ற பொருட்களை அங்காடியிலிருந்து ஜீவன் வாங்கி வந்தபோது, வாவ், இதையெல்லாம் நீ என்னை கட்டிக்கிட்ட பின் பண்ணலாமே என்று ஹென்னால் சொல்லும்போது பால்மை சார்ந்து அவளிடம் பரஸ்பரம் நெருக்கமான உறவு மூழ்வது தெரிகின்றது.
அதே சமயம் ஒரு நாள் ஹென்னா யாரோ ஒருவனின் அணைப்போடு டிராமிலே ஏறிப்போவதை ஜீவன் பார்க்கின்றான். இந்நிலையில் ஜீவன் எதுக்கப்பா கல்யாணம் கட்டுறான், அதானே நிரந்தரமாய் மிஸ்ட்ரஸ் ஒருத்தியை வைத்திருக்கின்றானே என்று நட்பு குழுவுக்குள் பேச்சு அடிபடுகின்றது. நீ கூத்தியோடு குடியிருக்கிறியாமே, உனக்கு யாரும் பெண் தர மாட்டார்கள் என்று நெருக்கமான நண்பர்கள் கவலைப்படுகின்றார்கள். ஹென்னா ஜீவன் பால்மை உறவை ஈழத்தமிழர் கண்ணோட்டத்திலே அலசும் ஒரு பார்வையும் இக்கதையிலே வெளிப்படுகின்றது. கூத்தி வைத்திருந்தால் பெண் தர மறுத்தல் போன்ற விவகாரங்கள் தமிழரின் பால்மை சிந்தனையிலே கட்டமைக்கப்படுகின்றன. ஜேர்மனியருக்கு இதிலே எந்த அர்த்தமும் இல்லை. பால்மை என்பது வரலாறு, சமூக கட்டமைப்பு என்று பால்மை அறிஞர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். வாழ்க்கை முழுவதும் மறந்து போகாதபடி அத்தனை பிணக்குகளையும் பிரச்சனைகளையும் அவளாக தந்து கொண்டிருப்பாள் கவனம் என்று பெண்கள் பற்றி தத்துவ கவிஞர் ஷினிஷி சுகாகியின் வரிகள் அபாய அறிப்பைப் போல ஜீவனின் நினைவிலே வருகின்றன. இன்றைய பால்மை ஆய்வுகளில் பெண்களே ஆண்கள் அள்ளி வழங்குகின்ற பிணக்குகளில் பிரச்சனைகளில் அமிழ்ந்து துயருகின்றார்கள் என்று தெரிய வருகின்றது. இக்கதை முடிவிலே ஹென்னா தனக்கும் லியோனிக்குமான பதிவு திருமணத்திற்கு கல்யாண சாட்சியாக ஜீவனை கேட்கின்றாள். ஜீவன் உணர்வோடு விளையாடிச் சென்ற பறவையாக ஹென்னா உருவகம் பெறுகின்றாள். கருணாகரமூர்த்தியின் புனைவுகளிலே வெளிப்படும் பால்மை விசாரம் தனித்தன, விரிந்த ஆய்வுக்குரியது. கவிதைகளை சுமந்து திரிபவள் என்ற சிறுகதை கருணாகரமூர்த்தியின் கற்பனை வளத்திற்கு இலக்கிய மென்னுணர்வுக்கும் புனைவு வெளிப்பாட்டு திறனுக்கும் வலு சேர்க்கும் கதையாகும். பெர்லினில் வழமையாக கூடும் ஞாயிறு அங்காடிக்கு செல்லும் அவர் 40 வயது மதிக்கத்தக்க பெண்ணுடன் சம்பாஷிக்கின்றார். எதிர்பாராத மனிதர்கள், அவர்களின் கவியுள்ளம், வாழ்வின் அபூர்வ தருணங்கள், கலைஞன் அந்த கணங்களை சாசுவதமாக்கி அதிகாரபூர்வமாக அதனை கலையாக செதுக்கித் தருகின்றான். ஓர் எழுத்தாளன் கதை மாந்தர்களை தனக்கேயான வடிவியலில், தனது பரந்த வட்டத்தில், முக்கோணக் கட்டமைப்பில், சதுரப் பரப்பில், தனக்கு சாத்தியமான விதங்களில் எல்லாம் வார்க்கின்றார். கதையை லாவகமாக வளர்த்துச் செல்லும் கலை கருணாமூர்த்திக்கு கைவந்திருக்கின்றது. அவர் வார்த்த கதைகள் 100 தொட இருக்கின்றது. புகலிட எழுத்தாளர்களில் இயல்பாக கதை சொல்லும் ஆற்றல் இவரிடம் உச்சம் பெறுகின்றது. புதிய தளங்கள், புத்தம் புதிதான அனுபவங்களை நமக்கு கொண்டு சேர்க்கின்றார். முன்னென்றும் பார்த்திராத கேட்டிராத வாழ்வியலை படைக்கும் வேணாவா அவரை குடிகொண்டிருக்கின்றது. வாழ்வின் வலிகள், போதையூட்டும் வாழ்வின் சில தருணங்கள், வெவ்வேறு வாழ்வு துண்டங்கள் அவரின் கதைகளிலே பொலிவோடு விகசிக்கின்றன. புகலிட இலக்கியத்தில் ஜேர்மனிய வாழ்வியலில் தமிழரின் ஊடாட்டத்தை நுணுக்கமாக பதிந்திருக்கும் கருணாகரமூர்த்தியின் எழுத்து தனித்துவம் கொண்டது. கருணாகரமூர்த்தியின் எழுத்துக்கள் இல்லையானால் ஐரோப்பிய புகலிட வாழ்வு பற்றி நமது புரிதல் பூரணமற்றதாகவே இருந்திருக்கும். புகலிட இலக்கியத்தில் சாதனை செய்த எழுத்தாளர்கள் பட்டியலில் கருணாகரமூர்த்தி முன்வரிசையிலே நிலை பெறுகின்றார். நன்றி.